காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் வழக்கின் இப்போதைய அப்டேட். கைதான அன்று சவுக்கு சங்கர் அழைத்துச் செல்லப்பட்ட போலீஸ் வேன் விபத்தில் சிக்கிய சிசிடிவி வெளியானது என பல முக்கிய தகவல்களை இந்த தொகுப்பில் காணலாம்.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான்.
தொடர்ந்து திமுக அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வந்தவர்தான் சவுக்கு சங்கர். சவுக்கு மீடியா என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் இவர் பல யூடியூப் சேனல்களுக்கு தொடர்ந்து பேட்டியளித்து வந்தார். அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோரை படுமோசமாக விமர்சித்து வந்தார். அதோடு சமீபத்தில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு அவர் தேனியில் ஒரு விடுதியில் இருந்து கைது செய்யப்பட்டார். அவருடன் அவரது கார் ஓட்டுநரும் உதவியாளரும் கூட கைதானார்கள். அவர்களிடமிருந்து அரை கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. கைதுக்கு பிறகு சவுக்கு சங்கர் மட்டும் கோவைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது அவர் சென்ற வாகனம் சனிக்கிழமை அதிகாலை ஒரு காரின் மீது மோதியது. இதில் காவலர்கள் சிலர் காயமடைந்தனர். அதோடு சவுக்கு சங்கருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். விசாரணைக்கு பிறகு பதினைந்து நாள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. மீண்டும் வேனில் ஏற்றுவதற்காக அவரை போலீசார் அழைத்து வந்தபோது திமுகவுக்கு எதிராக கோஷமிட்டார்.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நீதிமன்ற உத்தரவை அடுத்து கோவை சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதன் பிறகு சவுக்கு சங்கர் ஆதரவாளர் அவரை வேறு சிறைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். கடந்த முறை கடலூர் சிறையில் அவர் இருந்தபோது அப்போது சிறைத்துறையை கவனித்து வந்த செந்தில்குமார் என்ற அதிகாரியை மோசமாக சாடியிருந்தார். அதே அதிகாரிதான் தற்போது கோவையிலும் அதிகாரியாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சிறையில் அவரது உயிருக்கு ஆபத்து என பேசப்பட்டது. அவர் மீது தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியான நிலையில் கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என நீதிபதி மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் கோவை சிறையில் அவரை சந்தித்த பின் அளித்த பேட்டியில் சவுக்கு சங்கர் கோவை சிறையில் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்ற போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது. என்னென்னா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கப்புறம் நைட்டு ரிப்ப அவரை வந்து ஒரு ரூமில் போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு பத்துக்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில் துணியும் உடம்பு கையில் காலில் எல்லாம் துணியை சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் அடித்து அதில் வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அதில் பிளாஸ்டிக் பைப்பில் அவங்க வந்து துணி சுற்றி அடித்ததுக்கான காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கை உடஞ்சிடக்கூடாது. ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அவர் கை ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் ஜிஹெச்சில் எடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இருக்குது. ப்ரிசனுக்குள்ளே போகிற சென்ட்ரல் ப்ரிசனுக்கு முன்னாடி போகிற மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவர் ஆரோக்கியமாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அதையும் மீறி அவர்களுடைய அடியில் ரொம்ப பலமாக விழுந்ததுனால ரைட் ஹேண்ட் ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆகிருக்கு. இதில் எதுக்காக நம்ம இப்போ இது சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃப்ராக்சரான கைக்கு எக்ஸ்ரேவோ அதுக்கான வைத்தியமோ இதுவே இது வரைக்கும் கோர்ட்டு அந்த ஜெயிலுக்குள்ளே கொடுக்கல. அதுக்கு பதிலாக அவருடைய விருப்பத்துக்கு மாறாக வெறும் பெயின் மாத்திரைகளை மட்டும் அதிகமாக உட்கொள்ள சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து அந்த வீக்கத்தை கம்மியாகிறதுக்கான ஆயின்மெண்ட் போட்டு அந்த வீக்கத்தை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பெயின் கில்லர் நிறையா கொடுத்து சாப்பிட முடியாமல் பெயின் கில்லர் நிறையா கொடுத்தா அவரோட கிட்னி முதல் கொண்டு எல்லா உறுப்பும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தெரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி நாம் மறுபடியும் இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நீதிமன்றத்தில் இப்போ ஒரு மனு போட்டிருக்கோம். நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக ஜெயிலில் போய் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து அவரோட உடல்நிலை குறித்து ரிப்போர்ட் எடுத்து அவருக்கான உடல்நிலை ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணணும், இல்லை ஒரு நல்ல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அவரை வந்து ரெஃபர் பண்ணி அவரோட இன்ஜுரிக்கு அவரோட ஃப்ராக்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்காக வந்துட்டு திருப்பியும் அவரை ஜெயிலில் அடைக்கணும், இல்லைன்னா அவருக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவையாக இருந்தால் ஜெய ஹாஸ்பிட்டலில் வச்சே பார்க்கணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனு மீது ப என்கொயரி முடிஞ்சிருக்கு.
இந்த புகாருக்கு கோவை சிறைத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதில் சவுக்கு சங்கர் சிறையில் தாக்கப்படவில்லை என்றும் சிறையில் எந்த கைதியும் தாக்கப்படுவதில்லை என்றும் சிறைத்துறை ஏடிஜிபி விளக்கம் அளித்துள்ளார். சவுக்கு சங்கர் மீது சைபர் கிரைம் போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சவுக்கு சங்கர் வழக்கில் அடுத்து என்ன நடக்கும், அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா என்பது குறித்தெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.